modi அரசாங்கத்திற்கு எதிராக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 3 புகைப்படங்கள். அந்த 3 புகைப்படங்களை பத்தி மறைக்கிறதுக்காக இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், வர இருக்கக்கூடிய தேர்தலில் பிஜேபி ஒரு பக்கமும் காங்கிரஸ் ஒரு பக்கமும் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ரீதியான சில செயல்பாடுகள், இதை பத்தின ஒரு முக்கியமான தகவலை தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நெறியாளர் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டு வர இருக்கக்கூடிய இந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி இப்ப வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த 3 புகைப்படங்களை மறைச்சிட்டு modi அரசாங்கம் தன்னுடைய நிலைத்தன்மையை மக்கள் மத்தியில காட்டிக்கணும்னு சொல்லிட்டு சில வகையான செயல்பாடுகள்ல இறங்கியிருக்கு. இந்த மக்களவை தேர்தலுக்காக தேசிய கட்சிகளோட நடவடிக்கை அத்தனையுமே இன்னும் அதிரடியாக வேகப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள்லையும் ஈடுபட்டிருக்கு. வர இருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலுக்காக ஜனவரி 22ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பின் அடிப்படையில அயோத்தியில கட்டப்படக்கூடிய அந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை மையமா வச்சுட்டு ஒட்டுமொத்த இந்து மக்களோட ஓட்டுகளையும் தன் பக்கம் கவர்றதுக்காக modi அரசாங்கம் ஒரு பக்கம் செயல்முறையை செயல்படுத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் கிழக்குல இருந்து நடைபயணத்தை ஆரம்பிச்சு அந்த நடைபயணத்துக்கு ஜோடா நியாயா யாத்ரா 2.0ங்கிற ஒரு பேருல இவரோட நடைப்பயணம் மொத்தமும் இந்தியா முழுக்கவும் கொண்டு வரதுக்கான தேர்தல் ரீதியான ஒரு செயல்பாட்டுக்காக இப்படி ஒரு நடைப்பயணத்தை இவர் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பிஜேபி அதோட அரசியல் பலத்தை அதிகரிக்கிறதுக்காக இந்து மக்களோட ஓட்டுகளோட எண்ணிக்கைகளை பெறறதுக்காக கோவில் சார்பாக முக்கியமா மதம் ரீதியான பல்வேறு வகையான செயல்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தன்னோட நிலைத்தன்மையை மக்களிடம் வெளிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி யாத்ரா போன்ற நடைபாதை பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கு. இப்படி இருவேறுபட்ட கட்சிகளுக்கு நடுவே இந்த தேர்தலை மட்டுமே மையமா வச்சு பல்வேறு வகையான செயல்பாடுகளை நம்ம நாட்டுல பண்ணிட்டு இருக்கிறத நாள்தோறும் மக்களாகிய நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதற்கிடையில தான் இந்த modi அரசாங்கத்தோட தன்மையை காண்பிக்கிற விதமா ஒரு 3 புகைப்படங்கள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வலம் வந்துட்டு இருக்கு. இந்த இந்துத்துவ அமைப்போட மிக முக்கியமான செயல்பாடு என்னன்னு பார்த்தோம்னா இப்ப ராமர் கோவிலோட திறப்பு விழா. இந்த திறப்பு விழாவை பிரதமர் நரேந்திர modi அவர்கள் முழுமையா தன்னோட கரங்களால அந்த கும்பாபிஷேக விழாவை தொடங்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நிலைப்பாடை எதிர்த்து இது முழுக்க முழுக்க இந்து மதம் ரீதியான செயல்முறைகளுக்கு எதிரான செயல்பாடுகளை தான் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவில் அரங்கேற்றப்பட்டு இருக்கணும். நிறைய இந்து நடவடிக்கைகளை இவங்க ஃபாலோவே பண்ணலைங்கிற விதத்திலையும் பல்வேறு விதமான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள்ல எழுந்துட்டு தான் இருக்கு. இதன் அடிப்படையில பார்க்கும்போது தான் இந்த இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் சிலரா இருக்கட்டும், இல்ல சங்கராச்சாரியர்கள் சிலரா இருக்கட்டும், முழுக்க முழுக்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் பிரதிபலிக்கிறாங்க. இந்து மதத்தின் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில செயல்முறைகளை ராமர் கோயிலோட முழுமை பெறாத அந்த கட்டிடத்தை வச்சுக்கிட்டு இவங்க திறக்கிற நினைக்கிறதும், அதுவும் ஒரு பிற்படுத்த வகுப்பினரை சேர்ந்த modi அவர்கள் அதை திறந்து வைக்கிறது இந்த இந்து அமைப்பிற்கே மிகவும் முக்கியமான ஒரு பெரிய குறைபாடா திகழ்றதாலையும் அதில் வந்துட்டு சங்கராச்சாரியர்கள் இதனாலதான் அந்த திறப்பு விழாவிற்கு போகலைங்கிற மாதிரியான பல கருத்துக்கள் பல தலைவர்களால பேசப்பட்டுட்டு தான் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சங்கராச்சாரியர்களிடம் இதை பத்தி கேட்கும் போது கூட அந்த கட்டிடத்தோட செயல்பாடுகளா இருக்கட்டும், இல்ல அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய முறைகளா இருக்கட்டும், முழுக்க முழுக்க இந்து மதம் ரீதியா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராகவும் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு வேறு விதத்தில் அமைந்த ஒரு வண்ணமா இருக்கிறதாலதான் நாங்க வரலைங்கிற வகையில சங்கராச்சாரியர்கள் தரப்புல இருந்து சில கருத்துக்கள் வெளிப்பட்டு இருக்கு. இதற்கிடையில தான் இப்ப வெளியில வந்த இந்த புகைப்படம். இந்த புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமா பார்த்தா modi அவருடைய புகைப்படம் மிகவும் உயர்ந்த மற்றும் மிகவும் பெரிதான அளவுல காண்பிக்கப்பட்டு இருக்கு. இது பக்கம் அதற்கு அருகில நீங்க பாத்தீங்கன்னா ராமரோட புகைப்படம், யாரோடைய கோயில அங்க திறப்பு செய்ய போகிறோமோ அவருடைய புகைப்படம் மிக குறுகிய அளவுல காண்பிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட புகைப்படத்தை சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு மக்கள் சில கருத்துக்களை எடுத்துரைச்சிட்டு வராங்க. அதாவது இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை முழுமையா இந்த பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய கைகளில் வச்சு முழுக்க முழு இந்துக்களோட ஓட்டுகள் மொத்தத்தையும் தன்னுடைய வசம் படுத்துற விதமாக மதம் ரீதியான ஒரு வித உணர்வுகளால ஓட்டு வங்கிகளை அதிகரிப்பதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள்ல இறங்கி இருக்கிறதா மக்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ராமர் கோயிலோட திறப்புங்கிறது modi யோட புகைப்படத்தை மிகப்பெரிய அளவுல காண்பிப்பது எதை வெளிப்படுத்துதுன்னு மக்கள் கருதுறாங்கன்னா, இந்த ராமர் கோவிலோட திறப்புல modi யோட பங்கு தான் அதிகமா இருக்கிற வகையிலையும் modi யோட அரசாங்கம் மட்டும்தான் இப்படிப்பட்ட ராமர் கோவிலோட திறப்பு விழாவை எடுத்து இந்து மக்களுக்கான ஒரு அடையாளத்தை மீண்டும் மீண்டும் நிலைநாட்டிட்டு இருக்கக்கூடிய விதத்துல இதை காண்பிக்கிறதா அந்த ஒரு புகைப்படத்தை பத்தி நிறைய பேர் கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து கூட இன்னும் சங்கராச்சாரியர்கள் அவர்களோட தரப்புல இருந்து இன்னொரு கருத்து என்ன பகிர்ந்துக்கிறாங்கன்னா, இந்த ராமர் கோயிலோட திறப்பு விழாவை முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான சில காரணங்களுக்காக தான் இப்படி அவசர அவசரமா இந்த கோவிலை திறக்கிறாங்க. இதை முழுமையா ஒரு பக்தி ரீதியான இந்து மதத்தை மதித்து செயல்படக்கூடிய விதத்துல எந்த விதத்திலையும் அந்த கோவிலை வந்துட்டு திறப்பதற்காக இவங்க நடவடிக்கைகளை எடுக்கல. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு இதா இருக்கிறதால தான் நாங்க இதை புறக்கணிக்கிறோங்கிற வகையில சங்கராச்சாரியர்கள் சார்பாகவும் சில கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. தற்போது வரையும் பார்த்தோம்னா இந்த புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் modi அரசாங்கம் தன்னுடைய ஆளுமையை ராமரோட கோவிலுங்கிற ஒரு சின்ன ஒரு கருவியை பயன்படுத்தி அதை மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆயுதமா கொண்டு வரதுக்கான ஒரு காரணமா அமைதுங்கிற வகையில மக்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு வருது. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது ரெண்டாவது புகைப்படம். இந்த ரெண்டாவது புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், இல்ல modi அரசாங்கத்தோட ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை மட்டுமே முன்னிலைப்படுத்தி எந்த அளவுக்கு ராமர் கோவிலை மிக புனிதமான முறையில நம்ம அங்க திறக்க போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த உத்தரப்பிரதேச மாநிலங்களா இருக்கட்டும், இல்ல modi அரசாங்கம் தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் இந்த அளவுக்கு இருக்குங்கிற வகையில அதை வெளிப்படுத்துற விதமா இந்த புகைப்படத்தை பிஜேபி சார்பா வெளியிட்டிருக்காங்க. ஒரு இந்துங்கிற ஒரு மதத்தின் அடிப்படையில இப்படிப்பட்ட பல்வேறு வகையான செயல்பாடுகளை மத்தியில வச்சுக்கிட்டு இந்த செயல்பாடுகள்ல நாங்க பண்ணக்கூடிய சில காரியங்கள், அதாவது இந்த ராமர் கோவில் திறப்பு விழா போன்று நாங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களுக்கு மக்களாகிய உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய சப்போர்ட்டை பொறுத்து நாங்க இந்த அளவுக்கு பல வகையான செயல்பாடுகளை உங்களுக்காக பண்ண போறோங்கிறத மறைமுகமா மக்கள் மத்தியில எடுத்துரைக்கிற விதமா தான் அந்த புகைப்படம் அமைந்திருக்கு. வெளிப்படையாவே மக்கள் மத்தியில இந்த மதம் ரீதியான தாக்கங்களை ஏற்படுத்துறதுல பிஜேபியை விட வேற எந்த கட்சிகளுமே முன்னிலைப்படுத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு இப்ப இந்த ராமர் கோவில் பிரச்சனையை வச்சு அரசியல் ரீதியான பல்வேறு வகையான கருத்துக்களை மக்கள் மத்தியில மிக ஆழமா பதிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இந்த புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மிகவும் குறுகிய வகையில வெளிப்படுத்தணும்னு நினைச்சோம்னா, ராமர் கோவிலோட புனிதப்படுத்துவதன் மூலமா இந்த உத்தரப்பிரதேசம் மற்றும் அயோத்தியில இருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது மிகவும் அதிகப்படியாகவும் அதுவும் பாதுகாக்கப்பட்ட வகையிலையும் அந்த வளர்ச்சி மிக பெரிதளவுல உருவாக்கப்படுங்கிறத தான் modi அவர்கள் மறைமுகமாக இந்த புகைப்படத்தின் மூலமா தெரிவிச்சிருக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க. அதாவது இந்த ஏழ்மை நிலையில மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மக்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மதம் பெரும்பாதத்தை மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடிய சில வகையான மக்களா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தையுமே மையமா வச்சு செயல்படுத்துறதுக்காக தான் இந்த பிஜேபி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட செயல்முறைகளை வந்துட்டு நடவடிக்கைகளை எடுத்து வச்சிட்டு இருக்கு. இப்ப மறைமுகமாகவும் இன்னும் கொஞ்ச காலங்கள்ல நேரடியாகவும் சொல்லப்பட போகின்ற மிக முக்கியமான கருத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை இந்து மதத்திற்கும் பிஜேபிக்கும் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவா கொண்டாடுறதுதான் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை அந்த வகையில மட்டும்தான் செயல்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் பலர் தன்னோட கருத்தா வெளிப்படுத்துறாங்க. முழுக்க முழுக்க இவங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏழை மற்றும் மதம் பெருமாதங்களை பேசிட்டு இருக்கக்கூடிய மக்களை மட்டுமே தான் குறிப்பிட்ட ஒரு கருவியா உபயோகப்படுத்தி இவங்களுக்கான பலத்தை சேர்த்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் மக்கள் பலர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னுமே பொதுவா சொல்ல போனா இப்ப வரக்கூடிய இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு பிறகு இப்ப சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு இருக்க ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அயோத்தியை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அந்த நிலங்களோட மதிப்பு இன்னைக்கு 2 மடங்கு ஆக்கப்பட்டிருக்குங்கிற வகையிலையும், அதே போல் சுற்றுலா தலங்களுக்காக அந்த இடத்திற்கு போகக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளின் தங்கும் வசதியா இருக்கட்டும், இல்ல மற்ற உணவு ரீதியான சில அடிப்படை வசதிகளா இருக்கட்டும், அத்தனை வகையான வசதிகளையுமே அத்தனை வகையான வசதிகளோட பண மதிப்பினை அதிகரிப்பதற்காக கூட இந்த பிஜேபி அரசாங்கம் இந்த மாதிரியான பணம் ரீதியா தன்னை உயர்த்தி கொள்ளணுங்கிறதுக்காக கூட இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மிகவும் துரிதமாக செயல்பட்டு இப்படி பல வகையான செயல்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கிறதா மக்கள் பலர் தங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ராமர் கோவில் அங்க திறப்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிளேஸ்ல போகக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே, முக்கியமா இந்த இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் அங்க தங்குற வசதியா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளா இருக்கட்டும், இல்ல அங்க ஒரு நிலத்தை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அதனுடைய மதிப்பு இப்ப இருக்கிறத விட பல மடங்கு அதிகரிக்கும் சொல்லிட்டு தான் சமூக வலைத்தளங்கள்ல பல பேர் தங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்த காங்கிரஸ் சேர்ந்த பாரத் ஜோடோ நியாய யாத்ரா 2.0 இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் 15 மாநிலங்கள்ல 110 மாவட்டங்கள் மற்றும் 100 மக்களவை தொகுதிகளில் 2 மாதங்களுக்கு மேலாக பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் ராகுல் காந்தி போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்துற விதமா பல்வேறு வகையான நடவடிக்கைகளை இந்த பக்கம் காங்கிரஸ் அரசாங்கம் தானும் இந்த களத்துல இருப்பதா அப்பப்ப காட்டிட்டு இருக்காங்க. தன்னோட இருப்பு நிலையை காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு பக்கம் அப்பப்ப காமிச்சிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் என்னவோ பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கைகளை இன்னும் அடுத்த வரக்கூடிய வருடங்கள்லையும் இந்த இந்துத்துவ அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிஜேபி கூட இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்க பல கட்சிகள் தங்களோட நிலையை நிலைநிறுத்தி வச்சுக்கணுங்கிறதுக்காக பல்வேறு வகையான மதம் சார்ந்த பல செயல்பாட்டுகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியே நம்ம கடந்து வந்தோம்னா மிக முக்கியமான ஒரு மூன்றாவது புகைப்படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மூன்றாவது முக்கிய புகைப்படம் என்ன ஒரு விஷயம் சொல்லுதுன்னா, முதல்ல இதை வெளியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியா கன்சியூமர் எக்கனாமிக் சர்வேல இருக்கக்கூடிய இந்த விழுக்காடுகளை பத்தி தான் இந்த புகைப்படம் சொல்லியிருக்கோம். இந்த புகைப்படத்தை நம்ம பார்த்தாவே தெரியும், கிட்டத்தட்ட ஏழையா இருக்கக்கூடிய மக்கள் இன்னுமே ரொம்ப ஏழையான நிலைக்கு போயிடுறாங்க. மிடில் இருக்கக்கூடிய மக்களும் வளர முடியாம அதே மிடில் பகுதியிலிருந்து இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே போகக்கூடிய நிலையில வந்திருக்காங்க. இப்படியே கொண்டு போனா மிக முக்கியமான இந்த மூணாவது புகைப்படம் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்காட்டுது. கிட்டத்தட்ட இந்த 2016 முதல் 2021 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வருமான குழுவோட வருமான வளர்ச்சியை பார்த்தா முதல்ல இருக்கக்கூடிய இந்த 20% பணக்காரர்கள் மட்டும்தான் வருமான வளர்ச்சி கிட்டத்தட்ட 40% மேல அவங்க உயர்ந்திருக்காங்க. ஆனா அதற்கு இடையிலையும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது நடுத்தரத்துல இருக்கவங்க 20%, கீழ் நடுத்தரத்துல இருக்கவங்க மறுபடியும் 20%, ஏழை தரத்துல இருக்கக்கூடியவங்க 20% சொல்லி அவங்களோட வளர்ச்சி இன்க்ரீஸ் ஆகாம அவங்க இருந்தக்கூடிய நிலையில விட்டு கீழே தான் இறங்கி வந்திருக்காங்கன்னு சொல்லி இந்த சர்வே ரிப்போர்ட் வந்து வெளிப்படையா விளக்குது. அதாவது இந்த modi அரசாங்கம் ஆண்டு இருக்கக்கூடிய இந்த ஆண்டுகள்ல கடந்த 6 முதல் 7 ஆண்டுகள்ல அதிகரித்து வரும் வருமான சமத்துவமின்மை எந்த அளவுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த சர்வே நமக்கு வெளிப்படையா விளக்குது. அதாவது ஏழையா இருக்கிறவன் இன்னும் ஏழையாகிறான், ஆனா ஒரு பணக்கார நிலையில இருக்கவன் தன்னோட பணக்கார நிலையில இருந்து மறுபடியும் 20% அவன் அதிகரிச்சு போயிருக்கான். இப்படிப்பட்ட சமத்துவமின்மைய நிலையை தான் இந்த modi அரசாங்கம் இதுவரைக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறதா அந்த புகைப்படத்துல மிக தெளிவா விளக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், இல்ல சமத்துவமின்மையா இருக்கட்டும், இல்ல விலைவாசி உயர்வா இருக்கட்டும், இது எல்லாமே ஏழை மற்றும் நடுத்தரத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிக அளவு பாதிச்சிருக்கக்கூடிய வண்ணமா விளங்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு தரத்துல தாம் பணக்காரங்கிற ஒரு அந்தஸ்துல இருக்கக்கூடிய மக்களோட நிலை என்னவோ இன்னும் அதிகப்படியா உயர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு அரசாங்கத்துல எவன் உயர வேண்டுமோ அவன் இன்னும் வகையிலும் மிக மிக கொடுமையான நிலையில தாழ்ந்து போயிட்டு இருக்கிறாங்கிறத தான் இந்த 3 புகைப்படங்கள் எடுத்துரைச்சிட்டு இருக்கு. அதுல முக்கியமா இந்த கன்சியூமர் இந்த கன்சியூமர் ரீதியா எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்வேல பார்க்கும்போது ஏழை இன்னும் ஏழையாகப்பட்டிருக்காங்கிறத தான் மிக தெளிவா நமக்கு விளக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காங்கிரஸ் அரசாங்கம் தான் இருக்கிற நிலையை வந்துட்டு மக்கள் மத்தியில காட்டிக்கணும்னு சொல்லிட்டு அப்பப்ப சின்ன சின்ன செயல்பாடுகளை இப்படி ஈடுபடுத்திட்டு இருந்தாலும் காங்கிரஸ் அரசுக்கான ஒட்டுமொத்த வாக்கு வங்கியை சேர்க்கறதுக்கு அது சரியான வழியில தான் போயிட்டு இருக்கா, இல்ல அதோட தலைமை சரியான முறையில தான் நடந்துட்டு இருக்காங்கிறதே கேள்விக்குறியா இருக்கிறதாலதான் பிஜேபி மீது இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஆதிக்கம் வந்து அதிக அளவுல அதிகரிச்சிட்டு இருக்கு. தன்னை கேட்கறதுக்கு சரியான ஒரு எதிர்கட்சி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்ப ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி இன்னும் ஒரு நல்ல முறையில மக்களை வந்து கொண்டு வந்தா மட்டும்தான் அடுத்த முறை நமக்கு ஓட்டளிப்பாங்கிற ஒரு பயத்திலேயாவது அவங்க செயல்படுவாங்க. ஆனா நம்மளோட நாட்டை பொறுத்த வரைக்கும் வலிமையான எதிர்கட்சிகள் இல்லாத இந்த நிலைப்பாடால தான் இப்ப ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள் பல்வேறு விதமான ஆதிக்கத்தை மக்கள் மீது செலுத்துறாங்கன்னு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய சுயநலமான காரியங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இந்த அரசாங்கம் தனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தருதுங்கிற வகையில மக்கள் பலர் தங்களுடைய கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களவை தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த மூன்று புகைப்படங்களுமே மக்கள் மத்தியில modi அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கெடுக்கும் விதமாகவும் மற்றும் modi அரசாங்கத்தின் மீது காட்டப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை வெளிப்படையா அந்த புகைப்படங்கள் வெளிப்படுத்துறதால இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை முழுமையா மக்கள் இழந்துடுவாங்கன்னு தெரியறதாலதான் அடிக்கடி பிஜேபி அரசாங்கம் அப்பப்ப நடக்கக்கூடிய பல்வேறு வகையான செயல்பாடுகள்ல இந்து மக்களோட நிலைப்பாடை தான் நிலைநிறுத்திட்டு இருக்கோங்கிற வகையில பல்வேறு வகையான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறதா மக்கள் அவங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமான மூன்று புகைப்படங்கள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வெளியில வந்து இந்த modi அரசாங்கத்தோட நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா காட்டிட்டு இருக்கக்கூடியதை பத்தின ஒரு தகவலை பத்தி பார்த்தோம். இதே போல வருகின்ற காணொலிகள்ல கூட அரசியல் சார்ந்த பல்வேறு வகையான விமர்சனங்களை பற்றியும் கருத்துரைகளை பற்றியும் காண இருக்கிறோம். அது வரைக்கும் நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் வந்து தங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.